அருணாச்சல பிரதேச எல்லையில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் சீனா புதிய ஹெலிகாப்டர் தளத்தை அமைத்து வருகிறது. திபெத்தின் தன்னாட்சி பிராந்தியத்தில் கோங்கிரிகாப்பு ஆற்றின் கரையோரம் இந்த ஹெலிகாப்டர் தளம் அமைக்கப்பட்டு வருகிறது. அருணாச்சல பிரதேசத்தின் வால்பகுதியில் நடக்கும் இந்த விவகாரத்தில் தீவிர கவனம் செலுத்த நமது ராணுவம் முடிவு செய்துள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலத்தில் சென்னை மாநகராட்சியில் விடப்பட்ட டெண்டரில் விதிமீறல்கள் நடத்தப்பட்டு இருப்பதாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் சென்னை மாநகராட்சி பொறியாளர்கள் உட்பட பதினோரு பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. போட்டித் தேர்வு மாணவர்களின் ஒருமித்த கோரிக்கையினை கருத்திற்கொண்டு நடப்பாண்டு குரூப் நான்கு தேர்வுக்கான பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காற்றில் பறக்கவிட்ட விடியா திமுக அரசு அனைத்து தரப்பு மக்களையும் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது என்றும் குற்றம் சாட்டினார். கொள்கை உறுதியோடு வாருங்கள் என இளைஞர்களுக்கு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அழைப்பு விடுத்துள்ளார். எங்களுக்கு பின் இந்த கட்சியை நீங்கள்தான் கட்டிக்காக்க வேண்டும். இது மேனாமினிக்கி கட்சி அல்ல, அடித்தளத்தில் உள்ள மக்களுக்காக உழைக்கிற கட்சி எனவும் கூறியுள்ளார். ஊட்டியில் நடந்த மிலாடி நபி ஊர்வலத்தில் எழுப்பிய மதவெறி கோஷத்தை தமிழக அரசு வேடிக்கை பார்க்கிறது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றஞ்சாட்டியுள்ளார். சிறுபான்மையினரின் ஓட்டுக்காக பெரும்பான்மை இந்துக்களின் திருவிழாக்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் தமிழக அரசின் இரட்டை நிலைப்பாட்டை இந்துக்கள் உணர வேண்டும் எனவும் கூறினார். கொடுங்கையூர் கண்ணதாசன் நகரில் பிரபல ஹோட்டலில் இருந்து பொரித்த சிக்கன் சாப்பிட்ட ஏழு பேருக்கு வாந்தி பேதி ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஆறு ஆண்டாக வரி கட்டாமல் நிலுவையில் வைத்துள்ள நங்கநல்லூர் வெற்றிவேல், வேலன் ஆகிய இரண்டு தியேட்டர்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கியும் பலமுறை நேரில் சென்று கூறியும் வரி செலுத்தாததால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் அத்வானி ரத யாத்திரையின் போது பைப் வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரத்தில் ஜாகிர் ஹுசேன் என்பவர் கைது செய்யப்பட்டு பூந்தமல்லி தனி கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கில் சென்னை ஹைகோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. இருப்பினும் உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்காததால் அவரால் வெளியே செல்ல முடியவில்லை. இதனால் விரக்தியடைந்த ஜாகிர் ஹுசேன் சிறையில் எறும்பு மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார்.
தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறியதால் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வறண்ட வானிலை காணப்பட்டது. வெயில் வாட்டி எடுப்பது தொடர்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நேற்று மதுரை, ஈரோடு உள்ளிட்ட எட்டு நகரங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமாக வெப்பம் பதிவானது.
சென்னை ராமாபுரத்தில் கார் சர்வீஸ் சென்டரில் ஏற்பட்ட தீ விபத்தில் கார்கள் எரிந்து சேதமடைந்தன. மின்கசிவு காரணமாக தீப்பிடித்ததா அல்லது வேறு ஏதாவது காரணம் உள்ளதா என்பது குறித்து விசாரணை நடக்கிறது.
உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் போக்குவரத்து நெரிசலை தடுக்க வேண்டும் என காஞ்சிபுரத்தில் பிரதான கோரிக்கையாக எழுந்தது. இதையடுத்து கலெக்டர் கலைச்செல்வி நள்ளிரவில் அதிகாரிகளுடன் பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த மேல் வில்லிவலம் பகுதியைச் சேர்ந்த கணித ஆசிரியரான தனக்கரசு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இதுகுறித்து மாணவி தனது உறவினருக்கு தெரிவித்த நிலையில் ஆசிரியர் தனக்கரசை அடிவெளுத்த இளைஞர்கள் போலீசில் ஒப்படைத்தனர். தனக்கரசு மீது போக்சோ வழக்கு பதிந்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். கேரளாவில் ஹேமா கமிட்டியிடம் வாக்குமூலம் அளித்த சாட்சிகள் இருபது பேரிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் சாட்சியம் பெற்றுள்ளனர். இதனால் குற்றம் சாட்டப்பட்ட நடிகர்கள் மீது வழக்கு பதிந்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கான முதற்கட்டமாக தேர்தல் நேற்று நடந்தது. இந்த தேர்தலில் அறுபத்தி ஒரு சதவீத ஓட்டுகள் பதிவாகியுள்ளதாக முதன்மை தேர்தல் அதிகாரி பி கே போலே கூறினார். அதிகபட்சமாக கிஷ்த்வார் மாவட்டத்தில் எண்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் ஓட்டுகளும், புல்வாமா மாவட்டத்தில் மிக குறைந்த அளவாக நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஐந்து சதவீத ஓட்டுகளும் பதிவாகியுள்ளன. கேரளாவில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு செப்டம்பர் ஆறாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை எண்ணூற்று பதினெட்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மது விற்பனையாகியுள்ளது.
இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள வங்கதேச அணியினர் இரண்டு டெஸ்ட் ஆட்டங்கள், மூன்று டி டுவெண்டி ஆட்டங்கள் கொண்ட தொடரில் விளையாடுகின்றனர். இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிராக முதல் டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற வங்கதேச அணியினர் பந்துவீச்சை தேர்வு செய்து விளையாடி வருகின்றனர்.
லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்திய பேஜர் வாக்கி டாக்கி வெடித்ததில் முப்பதுக்கும் அதிகமானோர் இறந்துள்ளனர். நான்காயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். மியான்மரில் நீடிக்கும் உள்நாட்டுப் போரால் மூன்று கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் நாட்டை விட்டு இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா சபை தெரிவித்துள்ளது. அவ்வாறு அகதிகளாக சென்ற மக்களின் நிலை பற்றி விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. அவர்களின் வாழ்வை மேம்படுத்தும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன எனவும் தெரிவித்துள்ளது.